ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை என்னை நம்பி ஓப்பன் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு டாலர் வந்து பார்த்தீங்கன்னா சம்பாதிக்க முடியும். ஏன்னா நான் பதினோரு நாள் ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து இன்றைக்கி பதினோராம் தேதி இன்றைக்கி வர வரைக்கும் இந்த வெப்சைட்டில் நான் வந்து முந்நூறு டாலர், அதாவது யூஎஸ்ல வந்து முந்நூறு டாலர்னு சொல்லுவாங்க, நம்ம இந்தியா காசில் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா சம்பாரித்தேன். அதுக்கான ஏர்னிங் ப்ரூஃபை நான் அந்த இடத்துல காட்ட போகிறேன். இதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணணும், சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட வீடியோ தான் இது. நீங்கள் முயற்சி எடுத்தால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும். இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு நான் போயிட்டு சும்மா உட்காருவேன், மொபைலில் ஆன் பண்ணி மட்டும்தான் வைப்பேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஏர்ன் பண்ண முடியாது. தயவுசெய்து அந்த மாதிரி வந்து பண்ணிவிட்டு கமெண்ட்டில் கேட்காதீங்க. நான் சொல்லக்கூடிய விஷயத்தை எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் கண்டிப்பாக நீங்களும் பதினோரு நாளில் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடியும். அதை நான் இந்த இடத்துல தெளிவாக சொல்லிக்கிறேன். இந்த ஜாப் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பேசிவ் இன்கம் சொல்லுவாங்க. ஆக்டிவ் இன்கம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆக்டிவாக ஒர்க் பண்ணால் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ண முடியும், சம்பளம் கொடுப்பாங்க. பேசிவ் இன்கம்னா நம்ம ஒரு டைம் வந்து வேலை பார்த்துருப்போம், அதுக்கப்புறம் நம்ம வேலை பார்க்காம விட்டாலுமே நம்மளுக்கு வந்து இன்கம் கொடுப்பாங்க. அது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட். இப்போ எல்லாருமே ஏகப்பட்ட வெப்சைட் நம்ம உள்ளே போய் ஓப்பன் பண்ணி பார்த்துருப்போம். Tamil rockers dot com, Google dot com, இந்த மாதிரி Polymer news dot com, internet cafe dot com, இந்த மாதிரி ஏகப்பட்ட வெப்சைட்டை நீங்கள் போயிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துருப்பீங்க. அதில் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது கண்டென்ட் மட்டும்தான் நம்மகிட்ட வந்து கிடைக்குதா? இப்போ நீங்கள் நீங்கள் வந்து தேடக்கூடிய விஷயம் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்குதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அதில் ஏகப்பட்ட ஆட்ஸு, விளம்பரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்க்க முடியும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் ஆட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது மூலியமாக தான் நம்ம இன்றைக்கி வந்து ஏர்ன் பண்ண போகிறோம். இது இதுக்கு வந்து உங்களுக்கு எந்த ஒரு ஹார்ட் ஒர்க்கு இல்லை லேப்டாப் வேணுமா, கம்ப்யூட்டர் வேணுமா, எதுவுமே தேவை கிடையாது. உங்களுக்கு படிப்பு வேணுமா, எந்த ஒரு படிப்பும் தேவை கிடையாது. ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இங்கிலீஷ் நாலேஜ் பேசிக்காக தெரிஞ்சிருந்தால் போதும். நீங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு நாளில் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடியும். எல்லாருனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா சம்பாதிக்க முடியுமான்னு கேட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியும். நான் சொல்லக்கூடிய விஷயத்தை ஃபாலோ பண்ணிங்கன்னா மட்டும்தான் பண்ண முடியும். ஒன்ஸு எனக்கு ஃபஸ்ட்டு என்னுடைய ஏர்னிங்ஸ் ப்ரூஃப் நான் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் எப்படி எப்படி பண்ணுறங்கிறத உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவாக தனித்தனியாக பார்ட்டு பார்ட்டாக சொல்ல போகிறேன். ஏன்னா இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாபிக் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு half an hour one hour வந்து சொல்கிறக்கூடிய விஷயமா இருக்கும் இது. அதனால நான் வந்து பார்ட்டு பார்ட்டாக வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா போட போகிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரோ வீடியோ தான். இதுலேயுமே ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து தெரிய வந்துடும் எந்த மாதிரி ஜாப் வந்து நம்ம பண்ண போகிறோங்கிறத. சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது காசு இல்லாமல் வந்து காசு சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, என்ன என்கிட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியும் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா என்கிட்ட வந்து காசு வந்து கிடையாது. நான் காசு இல்லாமல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமௌண்ட் வந்து நான் வந்து ஏர்ன் பண்ணேன். ஒரு ரூபா கூட நான் வந்து ஸ்பெண்ட் பண்ணவே கிடையாது. அது எல்லாம் எல்லாத்தையுமே நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சொல்ல போகிறேன். எந்த ஒரு யூடியூபர்ஸுமே இந்த மாதிரி சொல்லியிருக்க மாட்டாங்க. என்னுடைய சப்ஸ்கிரைபர் எண்பத்தி மூணாயிரம் சப்ஸ்கிரைபர்னு சொல்ல முடியாது, ஃபேமிலி மெம்பர்ஸ் உண்மையாக இருக்கீங்க. உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சொல்ல போகிறேன். இதே இந்த கேட்ட கொஸ்டின்ஸ் நான் அந்த கேட்டேன்ல பார்த்தீங்களா, காசு இல்லாமல் காசு சம்பாதிக்க முடியுமா? இதை வந்து நீங்கள் உங்கள் பக்கத்து வீட்டுக்காரவங்ககிட்டயோ இல்லை ரோட்டில் போகிறவங்ககிட்ட கேட்டிங்கன்னா முடியாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா பணம் இருந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை போட்டு பணத்தை எடுக்க முடியும். ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் தானே அதுக்குள்ள லாபம் பார்க்க முடியும், நட்டம் பார்க்க முடியும். ஆனால் ஆன்லைனுங்கிறது அப்படி கிடையாது. ஏகப்பட்ட வழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் பணம் சம்பாதிக்க வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அது வந்து உங்களுடைய கண்ணுக்கு தெரியாது, யாருமே சொல்ல மாட்டாங்க. உங்கள் பக்கத்து வீட்டுக்காரவங்க நிறையா ஆப்ஸ் அண்டு மீஷோ ஆப் இந்த மாதிரி ரீசெல்லிங் சொல்லிட்டு ஏகப்பட்ட ஜாப் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து இது எனக்கு தெரியாது, நான் வந்து சும்மா பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம நம்ம வளர்ந்துருவோம் அப்படிங்கிறதுனால எல்லாருக்குமே பொறாமை இருக்கும். பொறாமை இல்லாத ஒரே இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபேமிலி மட்டும்தான், நம்மளுடைய அம்மா மட்டும்தான் சொல்லுவோம் சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சம்பாரித்து மேல இடத்துக்கு வர்றது யாருக்குமே பிடிக்காது. அதை இந்த இடத்துல எல்லோரும் நான் சொல்லி தான் தெரியணும்னு கிடையாது, எல்லாருக்குமே தெரியும். இந்த அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து நான் வந்து ஏர்ன் பண்ணேன், இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து இன்றைக்கி பதினோராம் தேதி, இந்த வீடியோ ஷூட் பண்ணுறது பதினோராம் தேதி நைட்டு பத்து முப்பது மணிக்கு நான் வந்து ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த அமௌண்ட் நான் வந்து எப்படி எடுத்தேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே நான் வந்து பண்ண கிடையாது. ஜஸ்ட் நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச கண்டென்ட், எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் வந்து பிளாகரில் ரைட் பண்ணேன், கண்டென்ட்டாக எழுதி மக்களை வந்து பார்க்க வச்சேன், அவ்வளோதான். இதுதான் நான் வந்து பண்ணினேன், வேறு எதுவுமே நான் வந்து பண்ண கிடையாது. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, ஒரு பன்னெண்டு மணி நேரம் ஒர்க் பண்ணுவாங்க, ஒரு பத்தாயிரரூபா பதினஞ்சாயிரரூபா சேலரி அவங்களுக்கு. பன்னெண்டு மணி நேரம் ஒர்க் பண்ணால் தான் அவங்களுக்கு வந்து சேலரி கிடைக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கம்பெனிக்கு நான் வந்து போய் ஒர்க் பண்ண கிடையாது. வீட்டில் இருந்துட்டு இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச கண்டென்ட் நான் வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்ணி அந்த வெப்சைட்டில் வந்து நான் வந்து அப்லோட் பண்ணேன். வெப்சைட் க்ரியேட் பண்ணுறதுக்கு ஏதாவது நாலேஜ் தெரிஞ்சிருக்கணுமா, வெப்சைட் டெவலப்பராக இருக்கணுமா, அந்த டிப்ளமோ அந்த கோர்ஸ் படிச்சிருக்கணுமா, அந்த மாதிரி கேட்டிங்கன்னா எதுவுமே கிடையாது. நான் வந்து எனக்கு பேசிக்காகவே எனக்கு வெப் டிசைனிங் எதுவுமே தெரியாது, எல்லாமே நானாக கற்றுக்கிட்டது தான். அது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு ஃப்ரீயாகவே கற்றுக் கொடுக்க போகிறேன். வெப் டிசைனிங் கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கூகுளில் போயிட்டு சர்ச் பண்ணி பாருங்கள். நம்ம தமிழ்நாட்டில் கிடையாது, உங்களுடைய லொக்கேஷன்லேயே பாருங்களேன். சாதாரண சின்ன சின்ன டிஸ்ட்ரிக்டாக எடுத்துக்கிட்டாலும் சரி, வெப் டிசைனிங் இந்தியன் கோர்ஸ்ன்னு போட்டு பாருங்கள். ப்ரை ப்ரைஸ் லிஸ்ட்டு மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய் இருபதாயிரம் ரூபாயிலேருந்து இருபத்தஞ்சாயிரரூபா வரைக்கும். அதுவும் சிக்ஸ் மந்த்து இல்லை த்ரீ மந்த் தான் இருக்கும். த்ரீ மந்த் ட்ரைனிங்கே வந்து பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாயிலேருந்து இருபத்தஞ்சாயிரரூபா சொல்லுவாங்க. அந்த வெப்சைட் வெப்சைட் வந்து எப்படி டிசைன் பண்ணுறது மட்டும் சொல்லிக் கொடுப்பாங்க. அவங்க கோர்ஸ் ஒன்ஸ் சொல்லி தான் கொடுப்பாங்க. நம்ம தான் கற்றுக்கிற வேண்டியதும் கற்றுக்கிற வந்து நம்மள்கிட்ட தான் இருக்குது. ட்ரைனிங்ஸும் அனுப்ப மாட்டாங்க. ஒன்ஸ் கோர்ஸ் மட்டும்தான் கற்றுக் கொடுப்பாங்க, சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் நான் உங்களுக்கு ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக கற்றுக் கொடுக்க போகிறேன். எப்படி வந்து வெப்சைட் ஓப்பன் பண்ணுறது, பிளாகர்னா என்ன, வெப்சைட்னா என்ன, அப்ளிகேஷன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தனித்தனியாக வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டு பார்ட்டாக கண்டென்ட் வரி வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுக்க போகிறேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இதை தான் சொல்ல முடியும் என்னால். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரோ வீடியோன்னு ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன். இது வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்னு சொல்லுவாங்க. யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மற்றபடி வெப்சைட் டிசைன் பண்ணுறவங்களும் தெரிஞ்சிருக்கும், வெப்சைட் ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணுறவங்களும் தெரிஞ்சிருக்கும். இந்த இது வந்து எப்படி எனக்கு இந்த பணம் வந்து கிடச்சிச்சு அப்படின்னா நான் எதுவுமே பண்ண கிடையாது. என்னுடைய சேனல், அதாவது என்னுடைய Website internet cafe dot blogspot dot com. நான் வந்து டொமைன்ஸ் எதுவுமே வாங்க கிடையாது, சப்டொமைன் எதுவுமே வாங்க கிடையாது. தம் அந்த தீம் முதற்கொண்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தீம் தான் வச்சுருந்தேன். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தான். நான் வந்து ஒரு ரூபா அதுக்கு ஸ்பெண்ட் பண்ண கிடையாது. ஆனால் எனக்கு கிடச்ச அமௌண்ட்டு இதே மாதிரி எனக்கு இப்போ இந்த ஃபஸ்ட்டு மந்த்லேயே எனக்கு எவ்வளோ கிடச்சிருக்குன்னா இனி போக போக நான் எவ்வளோ ஏர்ன் பண்ணுவேன் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இதை நான் வந்து பிகினர்ஸாக இருக்கும்போது இந்த மாதிரிலாம் நான் வந்து ஏர்ன் பண்ணியிருந்தேன்னா கேட்டிங்கன்னா கிடையாது. போக போக எனக்கு எல்லாத்தையுமே நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நான் நான் இந்த மாதிரி ஏர்ன் பண்ணேன். இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொருத்தரும் இந்த வீடியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் தௌசண்ட் வியூஸ் தான் போகும். ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா இருபத் எண்பத்தி மூணாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. மோஸ்ட்லி இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா அந்த இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா பணம் அதிகமாக கொடுக்குறாங்க. நான் உங்களுக்கு இப்போ வந்து எப்படி வந்து நான் ஒர்க் பண்ணேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். இதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலோடைய அஃபீஷியல் வெப்சைட்னு சொல்லலாம். அதாவது வெப்சைட்டும் சொல்லலாம், பிளாகர்னு சொல்லலாம். பிளாகர் அண்ட் வெப்சைட் யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது நாலேஜ் வேணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தயவுசெய்து சொல்கிறேன், உங்களுக்கு எந்த ஒரு நாலேஜுமே தேவை கிடையாது. உங்களுக்கு டைப்பிங் ஸ்கில், அதாவது நல்லா ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு போஸ்ட்லேருந்து பத்து போஸ்ட்டு நல்லா போடுவேன். அந்த போஸ்ட் எங்கே போய் எடுக்கிறது, எனக்கெல்லாம் சொந்தமாலாம் திங்க் பண்ணுறதுக்குலாம் தெரியாது, நான் வந்து ரொம்ப டவுனு, எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்துல எதுவுமே தேவை கிடையாது. நான் டேரெக்டாக ஒரு ஸ்டேஷ்னரி ஸ்டோருக்கு போங்க, பிளாகர் புக்குன்னு சொல்லிட்டு கேளுங்க. கண்டிப்பாக இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுக்கான அப்டேட் அந்த புக் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அந்த பிளாகர் புக்கை வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு பக்கத்துக்கு மேலே இருக்கும். அந்த புக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட் அப்படியே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுங்க. அதில் புக்கில் வந்து எழுத்தாக இருக்கும். நம்ம அந்த எழுத்தை பூரா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோனில் வந்து நீங்கள் டைப் பண்ண போகிறீங்க. இதுதான் உங்களுடைய வேலை. நிறையா விஷயங்கள் இருக்குது. ஃபோட்டோ எடுத்து அதோட டெக்ஸ்ட்டை பூரா அப்படி காப்பி பண்ணி நம்ம இதில் போடுறதும் இருக்குது. அந்த மாதிரி விஷயங்களும் நீங்கள் வந்து பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் இதில் சென்ட் பண்ணியிருக்கக்கூடிய இந்த பிக்சர் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுலையுமே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணியிருக்கக்கூடாது, உங்களுடைய பிக்சராக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல வந்து சொல்கிறேன். இது மூலியமாக எப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். இந்த மாதிரி நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியூஸ் போக போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணமாக வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் ஆட்சென்ஸ்லேருந்து கொடுப்பாங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து கூகுள் ஆட்சென்ஸ்க்கு மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சிங்கப்பூர் ஜாப்ஸ் ஆன்லைன் சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். இதை கிளிக் பண்ணோன்னா சிங்கப்பூர் ஜாப் ஜாப்ஸ் ரிலேட்டடானது மட்டும்தான் வரணும். ஆனால் அந்த இடத்துல அது வராது. கீழே ஆடுமே சொல்லிட்டு உங்களுக்கு ஷோ ஆகும். இந்த பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஆடு. ஆடுனா என்ன, விளம்பரம். கூகுள் ஆட்சென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கம்பெனிக்காரங்கிட்ட வந்து விளம்பரத்தை வாங்கி நம்மளுடைய வெப்சைட்டாக இருக்கக்கூடிய நம்ம வெப்சைட்டில் வந்து மக்களுக்கு, அதாவது அந்த பார்க்கக்கூடிய விசிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்துவாங்க. இப்போ ஒரு மூவி பார்க்குறீங்க, ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா விளம்பரம் போடுறாங்க. எதுக்காக போடுறாங்க? போர் அடிக்காமல் இருக்கிறதுக்காக விளம்பரம் போடுறாங்க நிறைய பேர் நினைப்பீங்க. அதுதான் கிடையாது. அந்த சேனல்காரங்க ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ சன் டிவி எடுத்துக்கோங்க, ஒரு சீரியலுக்கு இடையில விளம்பரம் போடுறாங்கன்னா அவங்க சீரியல் போடுறதுனால அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கோடீஸ்வரன் ஆக முடியாது. அந்த இடையில விளம்பரம் போடுறாங்க பாருங்க, அதனால மட்டும்தான் அவங்க வந்து கோடீஸ்வரனாக இருக்காங்க. அவங்களுக்கு இப்போ ஓரளவுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா டிவி சேனல், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தளம், இணையதளம்னு சொல்லலாம். இதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா விளம்பரத்தை காமிக்கிறாங்க. இந்த விளம்பரத்தை காமிக்கிறதுனால நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுக்குறாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விளம்பரம்.
ஒரு பேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு விளம்பரம் மூணு விளம்பரம் வந்து பார்த்தீங்கன்னா வரும். இது மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பணம் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ண போகிறோம். இந்த விளம்பரம் பார்க்க பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் பார்க்க பார்க்க நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ப விளம்பரக்கும் ஒவ்வொரு பணம் வந்து கொடுப்பாங்க. இது மூலியமாக நம்மளுக்கு வந்து டாட் காம் வாங்கணுமா, டாட் இன் டொமைன் வாங்கணுமா, இல்லை டாட் காம் வாங்கணுமா, டாட் நெட்டு வாங்கணுமான்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்கலாம். அப்படி இருந்தால் தான் அதாவது அப்ரூவல் கொடுப்பாங்க ஆட்சன்ஸ்லேருந்து அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்கலாம். நான் வந்து இது வரைக்கும் அப்ரூவல் வாங்கலை, ஆனால் கண்டிப்பாக ஃபியூச்சரில் வந்து டாட் காம்ங்கிற ஒரு டொமைன் வாங்கணும் அப்படிங்கிறது எனக்கு வந்து நான் வந்து ப்ரொஃபஷனல் லெவலாக பண்ண போகிறேன் அப்படின்ட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து டாட் காம்ங்கிறத வந்து வாங்கிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. அது வந்து அமௌண்ட் ரொம்ப கம்மியான சீப் அண்ட் சீப் அண்ட் பெஸ்ட்டான டொமைன்ஸ்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அது அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் வந்து சொல்கிறேன். இந்த இடத்துல பாருங்கள், internet cafe Tamil dot blogspot dot com இதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலோட சைட்டுக்கான யூஆர்எல். இதில் நீங்கள் போனீங்கன்னா ஏகப்பட்ட விஷயத்தை நீங்கள் வந்து கற்றுக்கலாம். அதாவது டெய்லி ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் தான் வேணும்னா கவர்மெண்ட் ஜாப் ரிலேட்டடான ஜாப் இருக்குது, ப்ரைவேட் ஜாப் தான் வேணும்னா ப்ரைவேட் ஜாப் ரிலேட்டடான வந்து இருக்குது. ஆன்லைனில் நான் வந்து ஏர்ன் பண்ணணும், ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் வேணும்னா அதுக்கு இந்த வெப்சைட்டில் எல்லாமே இருக்குது. ஒன்ஸ் நீங்கள் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். இந்த வெப்சைட்க்கான லிங்க்கு வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தரவாக ஒன்ஸ் செக் பண்ணுங்கள். நீங்கள் ரொம்ப என்ன சொல்கிறது படபடன்லாம் பார்க்க வேண்டாம், பொறுமையாக உட்காந்து பாருங்கள். வெப்சைட்டில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ. நீங்கள் ஒரு ரூபா செலவு பண்ண தேவை கிடையாது. எப்போவுமே நெட்டு இன்டர்நெட் போட்டிருப்பீங்க ரெகுலராக. நீங்கள் இதுக்குன்னு சொல்லிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறது கிடையாது. உங்களுடைய டைம் டைம் பாஸ், நீங்கள் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறதுக்கு நெட்டு வந்து யூஸ் பண்ணுவீங்க. தேவையில்லாத நெட்டை வீணடிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு அமௌண்ட்டும் வரப்போகிறது கிடையாது, உங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடைக்க போகிறது கிடையாது. அந்த தேவையில்லாத இன்டர்நெட்டை வச்சு தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பணமாக வந்து பார்த்தீங்கன்னா மாற்ற போகிறோம். நான் மாற்றிருக்கேன், மற்றவங்களே மாற்ற வைப்பேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எண்டாக போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். பட் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டுட்டோரியலுமே நான் வந்து பண்ணலை, ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன், இன்ட்ரோ கொடுத்துருக்கேன். அடுத்தடுத்து என்ன பண்ணணும், வெப்சைட் வந்து எப்படி உருவாக்குறது, எந்த மாதிரி பண்ணால் உங்களுக்கு வந்து அப்ரூவல் கொடுப்பாங்க ஆட்சன்ஸில், எல்லாமே உங்களுக்கு நான் கற்றுக் கொடுத்துருவேன். எல்லாமே நீங்கள் வந்து என்ன பண்ணணும், நீங்கள் என்ன பண்ணணும் எனக்கு அப்படின்னா நீங்கள் எதுவுமே எனக்கு பண்ண வேண்டியது கிடையாது. கீழே இருக்கிற அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்போர்ட் மட்டும் எனக்கு பண்ணால் போதும். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்னால நான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி சேனலுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா வியூஸ் போகிறது கஷ்டம், சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆகிறது கஷ்டம். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பணம் சொல்லி பணமாக வந்து பார்த்தீங்கன்னா மாற்றக்கூடிய ஒரு வீடியோ. இதே வீடியோ இந்த சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேவையில்லாத வீடியோ, அது ஒரு ப்ராங்க் ஷோவாக இருக்கட்டும், ஒரு காமெடி வீடியோவாக இருக்கட்டும், இந்த அந்த வீடியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியூஸ் லேக்ஸ் கணக்கில் போகும். அதெல்லாம் நம்ம மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனிக்கிறாங்க, ரொம்ப ஒத்து பார்க்குறாங்க. ஆனால் இந்த மாதிரி பணம் பணமாக வந்து பார்த்தீங்கன்னா எப்படி மாற்றுறது, நம்மளுடைய நேரத்தை பணமாக மாற்றுறது எப்படி, ஜீரோவிலேருந்து எப்படி வந்து பார்த்தீங்கன்னா பணக்காரர் ஆகுறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்தா யாருமே கேட்க மாட்டாங்க, யாருமே பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்குறதுனால அதோட மதிப்பு வந்து கம்மியாக இருக்குது. இதே வந்து இப்போ ஒரு கோர்ஸ் சொல்லிக் கொடுத்து படிக்கிறாங்கன்னா போய் நல்லா தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக படிப்பாங்க. இங்கே இலவசமாக கிடைக்கிறத யாருமே வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்திக்க மாட்டீங்க, வேல்யூ வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ தயவு செய்து சொல்கிறேன், இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்துருப்பீங்க நம்புறேன். கடைசி வரைக்கும் பார்த்தவங்க மட்டும் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களும் ஒரு வெப்சைட்டை உருவாக்கி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணுவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.